குரூஷியல் ஜங்ஷன் இல்ல டிராஃபிக் இல்லாம ஒரு அவுட்டர் இல்லை ஒரு இடத்த பார்த்துட்டு சார் இந்த இடத்துல நீங்க நின்னு பேசுனா இந்த க்ரௌடு பூரா கிட்ட நிக்கும் ஏறுறதுக்கு பக்கத்துல மரமே இல்ல கரண்ட் கம்பமும் இல்ல அது போன்ற இடங்களை தேர்ந்தெடுத்து கொடுக்கலாம் இவங்க தான் பத்து பதினஞ்சு இடம் குடுக்குறாங்களே இங்க வேணுக்கு இதை பண்றாங்களோ அப்படின்னு தோணுது நீங்க கொடுத்த இடத்தனாலே நம்ம மேல பழி சுமத்தனா நீங்க கொடுத்த இடத்தனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்பிட்டா இருக்கு எடுபட எடுபட நமக்கு ஒரு வாதத்துக்கு சொல்றேன் ஏதோ நான் ஒரு பஞ்சத்துக்கு ஓகேவா நம்மளோட சிம்பத்தி அந்த பையன் மேல போகுமா வேணுக்கு நீங்க அந்த நெருக்கடியான இடத்த கொடுத்து இப்படி பண்ணிட்டாங்க போகுமா பயம் விஜய் மேல பாயிருக்கு வாட்டமான ஒரு விஷயமா போயிடும் கொதறிடுவாங்க இவங்க எல்லாம் சுத்தத்தை பத்தி பேசுறதுல நேற்று இந்த டிஎம் கேக்கோ சிஸ்டம் பாத்தீங்கன்னா விஜய் சென்ற பிறகு அங்க பாருங்க